அன்புள்ளம் கொண்ட அன்பர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாத்ரூமில் வந்து உப்பு கரை இருக்கும், சோப்பு குளித்த அந்த கரையெல்லாம் இருக்கும். அந்த கரையெல்லாம் எப்படி நீக்கிறதுங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லை, நம்ம க்ளீன் பண்ணுறோன்னு முடிவு பண்ணிட்டோன்னா அன்றைக்கி அந்த ரூமு அந்த பாத்ரூம் டைல்ஸில் உள்ள தண்ணி வந்து ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து சோப்பாயில் வச்சு, கடையில் எல்லா கடையிலையும் விற்கிது சோப்பாயில். அந்த சோப்பாயிலோ இல்லை சர்ஃபு தூளோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுட்டு இந்த செவுத்துல வந்து ஃபுல்லாக வந்து தடவிடணும். தடவி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம வந்து க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணால் இந்த மாதிரி அதிலே ஆல்ரெடி பழைய வீடியோவில் போட்டிருக்கேன் நான். இந்த மாதிரி வந்து ஒரு ஷார்ப்பாக உள்ள ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து ப பட்டைன்னு சொல்லுவாங்க, பெயிண்ட் கடையில் இருக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோவை காட்டி கூட நீங்கள் வாங்கலாம் உங்களுக்கு. பார்த்துக்குங்க. இது இதில் வந்து இப்போ பாருங்கள், நான் இந்த பக்கம் வந்து சுரண்டி எடுத்துட்டேன். நான் க்ளீனிங்காக இருக்குது. ஸோ இந்த பக்கம் வந்து நான் சுரண்டலை. இப்போ பாருங்கள், அழகாக வரும் பாருங்கள். இந்த பாருங்கள், அப்படியே பவுட்ரு ஃபார்மில் வருது பார்த்தீங்களா? கொஞ்சம் அழுத்தி சுரண்டணும். பார்த்துங்க, இப்படி பவுட்ரு ஃபார்மில் வந்து எல்லாமே வரும் உங்களுக்கு. இது சுரண்டினாலே போதும். ஊற வச்சு நம்ம சுரண்டினாலே வந்துடும். திரும்ப வந்து நம்ம வந்து அந்த இடத்த வந்து தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு தண்ணி வந்து நிற்கக்கூடாது. பாருங்கள், இப்போ பாருங்கள், இதில் எல்லாம் தண்ணி வந்து நிற்கிது பார்த்தீங்களா? தண்ணி வந்து நிற்கிது. ஸோ இந்த இடத்துல இந்த டைல்ஸ் வந்து க்ளீன் பண்ண இடம் இதாகலை. அதே சமயம் இங்கே பாருங்கள், தண்ணி நிற்கிது. ஓகேவா? இந்த தண்ணி நின்றுச்சுன்னா அந்த இடத்துல அழுக்கு இருக்குது அப்படின்னு அர்த்தம். தண்ணி நிற்கலை அப்படின்னா அழுக்கு இல்லைன்னு அர்த்தம். திரும்ப என்ன செய்யணும், நம்ம வந்து அந்த இதை வந்து எடுத்து இவங்க தண்ணி நிற்கிதா உங்களுக்கு? அதான் அந்த இடத்துல எதுனா பாருங்கள், அழுக்கு தெரியுதா உங்களுக்கு? அந்த இடத்துல அழுக்கு இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? இந்த மாதிரி அது வரும். இப்படி தண்ணியை ஊற்றி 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 நம்ம தேய்க்க தேய்க்க தான் அது ஊற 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 அது வந்து வரும். பாருங்கள் பாருங்கள், இப்போ எவ்வளவு இந்த இடத்துல சேர்த்து வச்சுருக்கேன்னு பாருங்கள். உங்களுக்கு கண் கூட நல்லாவே தெரியும். இவ்வளோ அழுக்கு வந்து இருக்குது. நம்ம வந்து பாருங்கள், தேய்க்க தேய்க்க வந்து அழுக்கு இந்த பட்டையிலையும் இருக்குது பாருங்கள், இதுலேயும் இருக்குது, இதுலேயும் இருக்குது. இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி கழுவுனோம்னா என்ன ஆகுதா, இப்போ பாருங்கள், இப்போ பாருங்கள், இப்போ பாருங்கள், இந்த இடத்துல எங்கேயாவது தண்ணி நிற்கிதா? தண்ணி நிற்கவே இல்லை. ஸோ இந்த இடம் ஃபுல்லுமே நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டோம், சுத்தமாக ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஓகேவா? அடுத்து பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள். இதை உங்களுக்கு தேய்ச்சி காட்டுறேன் நான். இந்த இடமெல்லாம் தண்ணி இல்லை. அதே இந்த இடம் பாருங்கள், இந்த இடமெல்லாம் தண்ணி இருக்குது பாருங்கள், தண்ணி நிற்கிது. ஓகேவா? நான் இந்த தேய்ச்சது இந்த இடம், இதில் தண்ணி இல்லை. அதே பாருங்கள், இந்த இடத்துல வந்து நல்லாவே இருக்குது, தண்ணி நிற்கிது. அப்போ நம்ம இதே மாதிரி தான் ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு பாக்ஸாக வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணணும். ஒவ்வொரு பாக்ஸாக க்ளீன் பண்ணால் தான் நம்ம வந்து அந்த அழுக்கை வந்து கண்டுபிடிச்சி எடுக்க முடியும். அதே சமயம் நீட்டாகவும் இருக்கும். அந்த பழைய டைல்ஸ் புதுசாக நம்ம நம்ம போட்டிருந்தோம்ல புது டைல்ஸு, பழைய டைல்ஸ் போட்டிருந்தோம்ல, அந்த பழசு வந்து அப்படியே பார்த்திங்கன்னா புதுசு மாதிரி ஆகிடும். இங்கெல்லாம் பாருங்க, அப்படியே வரும் அழகாக. இதுதான், வேறு ஒன்றும் இல்லை. கொஞ்சம் அழுத்தி படுக்கையில் போட்டு இந்த ஸ்லாண்டிங் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் வச்சு அதை வந்து தேய்க்கணும். இப்படி தே இப்படி தேய்க்கலாம், தலைகீழாக ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிலையும் தேய்க்கலாம், இப்படி ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிலையும் தேய்க்கலாம், இப்படியும் தேய்க்கலாம். ஆக மொத்தம் எப்போவுமே ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் இருந்தால் தான் அது வந்து அந்த தரையோடு போய் தரை நல்லா ஃபிட்டாகி நமக்கு வந்து கேப் இல்லாமல் அது வந்து எடுத்து கொடுக்கும் அழுக்கை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி யார் வீட்டில் யாரும் இருந்துச்சுன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த டிப்ஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப உபயோகமாக இருக்கும் உங்களுக்கு. நான் வந்து இது பத்தொம்போது வருஷம், அஞ்சு ஒம்பது வருஷம் ஒம்பது வருஷம் ஆன வீடு. ஆனால் இப்போ தான் வந்து நான் வந்து அந்த பாத்ரூம் இதெல்லாம் க்ளீன் பண்ணுறேன். முதல்ல சோப்பாயில் வச்சு, வெறும் சோப்பாயில் மட்டும் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டேன், அது மேலோட்டமாக போணுச்சு. ஆனால் படிஞ்சிருந்த அந்த உப்பு கரை, சோப்பு கரை இதெல்லாம் வந்து போகலை. இப்போ இப்போ தான் இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எடுத்து நான் செஞ்சு பார்த்தேன். ஸோ ஓகே ஆனிச்சு, கிளிக் ஆனிச்சு. சரி, அதனால் மக்களுக்கும் அதை ஷேர் பண்ணி விடுறேன். Thank you friends, bye bye, see you.